Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஸ்டாலின் தலைமையில் இன்று தமிழக அமைச்சரவை கூட்டம். தமிழக அமைச்சரவை கூட்டம் இன்று சென்னை தலைமை செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் முக்கிய திட்டங்கள், தொழில் முதலீடுகளுக்கு ஒப்புதல் அளிப்பது குறித்தும் விவாதிக்கப்படவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்டாலின் வருகிற 31ஆம் தேதி முதல் செப்டம்பர் 10ஆம் தேதி வரை ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்க திட்டமிட்டுள்ளார். இதுகுறித்தும் விவாதிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. திருச்சியில் 23 முதல் 25ஆம் தேதி வரை EPS சுற்றுப்பயணம். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அதன்படி 23ஆம் தேதி திருவெறும்பூர், திருச்சி கிழக்கு, லால்குடி, 24ஆம் தேதி மண்ணச்சநல்லூர், துறையூர், முசிறி, 25ஆம் தேதி மணப்பாறை, திருச்சி மேற்கு, ஸ்ரீரங்கம் ஆகிய பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் செல்கிறார் என அதிமுக தலைமை அலுவலகம் கூறியுள்ளது. ஒன்னும் சொல்றதுக்கில்ல, மாணவர் சேர்க்கை 0, 207 அரசு பள்ளிகளுக்கு பூட்டு. தமிழகத்தில் 31,332 அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள் உள்ளன. 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை 18,46,550 மாணவ மாணவியர் படிக்கின்றனர். இதில் பல பள்ளிகளில் ஒற்றை இலக்க எண்ணிக்கையில் மாணவர்கள் உள்ளனர். ஒரு மாணவர் படிக்கும் பள்ளிகள் கூட உண்டு. இந்த நிலையில் ஒரு மாணவர் கூட இல்லாத 207 பள்ளிகள் மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. அரசு பள்ளிகளில் மாணவ மாணவியர் சேர்க்கை குறைந்து வருகிறது என்கின்றனர் கல்வி அதிகாரிகள். மாணவர்கள் எண்ணிக்கை பூஜ்ஜியமாக உள்ள பள்ளிகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. அங்கு பணியாற்றி வந்த ஆசிரியர்கள் வேறு பள்ளிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். பெரும்பாலும் குக்கிராமங்களில் இயங்கும் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையில் ஆசிரியர்கள் ஆர்வம் காட்டுவது கிடையாது. இதனால் பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை குறைந்து பூஜ்ஜியம் நிலைக்கு வந்துவிடுகிறது. குறிப்பாக மலைவாழ் மக்கள் அதிகமுள்ள நீலகிரி மாவட்டத்தில் 17 பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. அதற்கடுத்து சிவகங்கை, திண்டுக்கல் மாவட்டங்களில் முறையே 16 மற்றும் 12 பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. அதே நேரம் மாணவர்கள் அதிகமுள்ள அரசு தொடக்க பள்ளிகளில் 2 ஆசிரியர்கள் மட்டுமே உள்ளனர். 2 ஆசிரியர்களை வைத்து 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு எவ்வாறு பாடம் நடத்துவர் என பெற்றோர்கள் நினைக்கின்றனர். சமீப காலமாக ஆங்கில வழி கல்வி உள்ள தனியார் பள்ளிகளில் குழந்தைகளை சேர்த்து விடுகின்றனர். அரசு பள்ளிகளில் மாணவர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்க வேண்டும். இதனை செய்தால் மட்டுமே அரசு பள்ளிகள் மூடப்படுவது எதிர்காலத்திலாவது தவிர்க்கப்படும் என பெற்றோர்கள் சொல்கின்றனர்.
ஆதார் குடியுரிமை ஆவணமல்ல, தேர்தல் கமிஷன் சொல்வது சரியே. பீகாரில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளதால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடக்கிறது. 7.24 கோடி வாக்காளர்கள் இருப்பதாக வரைவு வாக்காளர் பட்டியலில் தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. உரிய ஆவணங்கள் சமர்ப்பித்தும் 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டதாக ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், திரிணாமுல், பவாரின் தேசியவாத காங்கிரஸ், உத்தவ் தலைமையிலான சிவசேனா, சிபிஐ உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தன. தேர்தல் கமிஷனின் நடவடிக்கை முற்றிலும் தவறானது, மக்களை அலைக்கழிக்கும் செயல் என வாதிடப்பட்டது. பதிலளித்த தேர்தல் கமிஷன், மிகப்பெரிய திருத்தப் பணி செய்யும் போது ஒரு சில பிழைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. வாக்காளர்கள் உரிய ஆவணங்கள் சமர்ப்பித்தால் ஆய்வு செய்து திருத்தம் செய்யப்படும். அதற்கு ஒரு மாதம் அவகாசம் தரப்பட்டுள்ளது. அதன் பிறகே இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியாகும் என கூறியது. ஆதாரை குடியுரிமைக்கான ஆவணமாக ஏற்க முடியாது என தேர்தல் கமிஷன் தெரிவித்தது. இதை நீதிபதிகள் ஏற்றனர். ஆதார் அடையாள ஆவணம் மட்டுமே, அதை குடியுரிமை ஆவணமாக ஏற்க முடியாது. வாக்காளர்கள் குடியுரிமைக்கான பிரத்யேக ஆவணங்களை சமர்ப்பித்து வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்க்கலாமே என நீதிபதிகள் கூறினர்.
மருத்துவ படிப்பு அவகாசம் நீட்டிப்பு. தமிழகத்தில் MBBS, BDS முதல் சுற்று கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கான அவகாசம் மூன்றாவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: மருத்துவ படிப்பு கலந்தாய்வில் கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கான அவகாசம் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படுகிறது. ஆகஸ்ட் 17ஆம் தேதி இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இறுதிப்பட்டியல் 18ஆம் தேதி வெளியிடப்படவுள்ளது. கல்லூரிகளில் இடங்கள் ஒதுக்கீடு பெற்றதற்கான ஆணையை ஆகஸ்ட் 18 முதல் 24ஆம் தேதி மதியம் 12 மணி வரை மாணவர்கள் பதிவிறக்கம் செய்யலாம் என அதில் கூறப்பட்டுள்ளது.
கோவை நீலகிரியில் கனமழைக்கு வாய்ப்பு. தமிழகத்தில் ஆங்காங்கே வெப்ப சலனத்தால் மழை பெய்கிறது. இந்நிலையில் வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். அது 48 மணி நேரத்தில் மேலும் வலுவடையக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனால் தமிழகத்தில் கோவை, நீலகிரிக்கு கனமழைக்கு வாய்ப்பிருக்கிறது. மற்ற பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு குறைவு. வருகிற 18ஆம் தேதி வரை வெப்பத்தின் தாக்கம் குறைந்திருக்கும். அதன் பிறகு மீண்டும் வெப்பநிலை சற்று அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நாளை திருச்செந்தூர் கோயில் ஆவணி விழா கொடியேற்றம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஆவணி திருவிழா நாளை கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. திருவிழா 25ஆம் தேதி வரை 12 நாட்கள் நடக்கிறது. நாளை அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனமும் 2 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடக்கிறது. காலை 5 மணிக்கு கொடியேற்றப்படுகிறது. 18ஆம் தேதி முக்கிய நிகழ்ச்சியான மேலக்கோவிலில் குடைவரை வாயில் தீபாராதனை நடக்கிறது. சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் 25ஆம் தேதி காலை 7 மணிக்கு நடக்கிறது.